மார்க்க அறிஞர்களை மௌலானா என்று அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது என்பதற்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா அது மூணு அர்த்தம் இருக்கிறது மூணு அர்த்தம் மௌலானாங்க மூலானா வார்த்தைக்கு இருக்கிறது மூலானா என்பது ரெண்டு சொல்லுடைய இணைப்பு தான் மூலானா மூலானாங்கிறது ஒரு சொல்லு இல்ல மூலாங்கிறது ஒரு சொல்லு நாங்கிறது ஒரு சொல்லு எங்கள் இறைவன் இறைவன் ரப்பண்டா இறைவன் ரப்பனாண்டா என்ன செய்வோம் எங்கள் இறைவன் இப்படின்னு சொல்ல இல்லையா அந்த மாதிரி மௌலாங்கிற சொல்லு தனி நாங்கிற சொல்லு தனி மௌலாண்டா என்ன அர்த்தம்னா அடிமை அப்படின்னு அர்த்தம் இருக்கிறது அதே மௌலாவுக்கு எஜமான் இறைவன் அந்த அர்த்தம் இருக்கிறது அதே மௌலாவுக்கு நண்பன் கூட்டாளி என்கிற அர்த்தம் இருக்கிறது இந்த மூணு அர்த்தத்துல தான் எத்தனை அர்த்தம் சொன்னாலும் இந்த மூணு கூட அடங்கிரும் இந்த மூணு அர்த்தத்துல வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மூலானாங்கிறது வந்து எந்த அர்த்தத்துல அவங்க சொல்றாங்கன்னு விளைவிக்கலாம் இப்ப அவர் அஜர்த்தை பார்த்து எங்களுடைய மூலானான்னு சொல்றோம் அடிமைன்னு அர்த்தம் கொடுக்கணும் முடியுமா இவர்தான் தான் எங்க அடிமை ஒத்துக்கிறார் அவரு நம்ம ஒரு அஜர்த்தை பார்த்து மூலானான்னு சொன்னா அந்த இடத்துல அர்த்தம் அடிமைன்னு கொடுத்தோம்னா அவரு பிடிக்குமா அது கண்ணியத்துக்கு தான் நீங்க சொல்றீங்க

அவர் நமக்கு அடிமையா போயிடுறாரு நம்ம எஜமான போயிடுறோம் அல்லது எஜமானுக்கு அடுத்த மூர்த்தி சொன்னா அப்ப என்ன வாயிறேன் அவர் வந்து எஜமானாவும் நம்ம அடிமையாவும் போயிடுறோம் ரெண்டு அர்த்தம் கொடுக்க இயலாது ஆனா அவங்க எஜமானுக்கு அர்த்தம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க மூணாவது அர்த்தம் என்ன நண்பர் அப்படின்னு அர்த்தம் நண்பர் தான் எல்லாத்தையும் சொல்லுவாங்க அவரு பண்ணி சொல்றீங்க நண்பருங்கிறது பொய் நண்பருங்கிற அர்த்தத்தில் சொன்னா நீங்க அவருக்கு மூலானது அவருக்கு அவர் உங்களை மூலானு சொல்லணும் என்னுடைய நண்பரே என்னுடைய நண்பரை அப்படி தான் கூப்பிடு நான் உங்களை என்னுடைய நண்பர்னு சொன்னா நீங்க என்ன என்ன சொல்லணும் என்னுடைய நண்பர்னு சொல்லணும் அப்ப நம்ம அஜர்த்து பார்த்து மோலான மோலானா சசலாம் அலிக்கு மோலானு சொல்லணும் இல்லையா இப்ப நம்ம மட்டும் தான் மோலானா சொல்றோம் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு நம்ம மட்டும் அஜர்த்த பார்த்து மூலா நாங்கிறோம் அஜர்த்து வந்து நம்மளை பார்த்து என்ன செய்ய மாட்டேங்கிறாரு மூலானா சொல்ல மாட்டேங்கிறாரு அப்ப இது மூலானாங்கிறது நண்பருங்கிற அர்த்தத்தில் உங்க சொல்லல நண்பருங்கிற அர்த்தத்தில் சொல்லி இருந்தால் யாருக்கு வேண்டாலும் சொல்லணும் அவர் நமக்கு சொல்லணும் நம்ம அவருக்கு சொல்லணும் சின்ன சொல்லணும் சின்னவருக்கு பெரிய வருது சொல்லணும் முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் இருந்தா கூட அவரையும் என்ன செய்யலாம் என்ன மூலாலான கூப்பிடலாம் நண்பர் தானே முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் உங்களுக்கு நண்பரா இருந்தா என்ன மூலான சோமான்னு கேட்கலாமா இல்லையா அப்ப இந்த நண்பருங்கிற அர்த்தத்திலையும் அது அந்த அர்த்தம் கொடுக்கலாம் ஆனா இவங்க அந்த அர்த்தத்தில் சொல்றது கிடையாது அடிமைங்கிற அர்த்தத்தில் சொல்றாங்க அந்த அர்த்தம் இல்ல வேற என்ன அர்த்தம் எஜமானப்ப அவ என்னமோ என்னத்தினா வைக்கிறாங்க அவ என்னமோ நமக்கு எஜமான் மாதிரி நம்மளால் அடிமைங்கிற மாதிரி காட்டுவதற்கு தான் இந்த வார்த்தையை மூலானாங்கிற வார்த்தை என்ன செய்யறாங்க பயன்படுத்துகிறார்கள் அந்த அர்த்தத்துல பயன்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாவுக்கு மட்டும்தான் சொல்லணும் எஜமான்கிற அர்த்தத்துல இந்த மூலாங்கிற வார்த்தையை பயன்படுத்த என்ன செய்யணும் அல்லாவுக்கு தான் உரியது குரான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அந்த மௌலானா இறைவா நீ தான் எங்களுடைய மௌலா எஜமான் பன்சுர்னா அல் கோமில் காபின் கூப்பிடுமா இல்லையா அப்போ அல்லாஹ் அல்லாவதான் தான் செய்ய மூலானாங்கிறான் நீங்க நம்ம வந்து அல்லாவை எப்படி சொல்லணுமா எங்கள் மூலானா யா மூலானா எங்கள் இறைவனே எங்களுடைய எஜமானனே அர்த்தம் அப்ப அல்லாவுக்கு பயன்படுத்தும் பொழுதுதான் எஜமான்கிற அர்த்தம் வரும் மனிதனுக்கு பயன்படுத்தினா உன்னை அடிமைங்கிற அர்த்தம் வரும் இல்லன்னா நண்பனுங்கிற அர்த்தம் வரும் அந்த ரெண்டு அர்த்தத்தில் உங்க பயன்படுத்துவது கிடையாது அடிமைங்கிற அர்த்தத்தில் பயன்படுத்தினா அவர் மட்டும் நமக்கு மேல மட்டமா போயிடுறாரு அஜர்த்த பார்த்து என்ன அடிமை அப்படின்னா எங்கள் அடிமையே வர வரமாட்டேங்குதா அப்ப என்னங்கிற வார்த்தையை வந்து அவர் தன்னை இறைவன் மாதிரி நினைத்துக்கொண்டு அவர் எஜமான அடிமை மாதிரி நினைத்துக் கொண்டு இந்த வார்த்தையை வந்து தங்களுக்கு சூட்டி கொண்டிருக்கிறார்கள் தான் அவங்க தங்களை மட்டும் மௌலானா சொல்றாங்க நம்மளும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த வார்த்தையை நம்ம வந்து என்ன செய்யணும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அவன் தான் எஜமானவர்களே சிறந்தவன் அப்படி எல்லாம் அல்ல சொல்லி காட்டுகிறான் அதனால் வந்து இந்த மூலானாங்கிற வார்த்தை வந்து தப்பான பிரயோகம் ரசூல் சல்லா அலி செல்லம் அவங்கள சகாபாக்கள் வந்து மூலானான்னு கூப்பிட்டதே இல்லை ரசூல் சல்லா அலி வந்து இப்படி ஒரு பட்டம் இருந்தால் முதல்ல சகாபாக்கள் கூப்பிட்டுருவாங்களா இல்லையா எந்த ஒரு சகாபியாவது ரசூல் சல்லா செல்லத்தை பார்த்து மூலானா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்களா கூப்பிட்டது கிடையாது அப்ப இது வந்து இவங்க பிற்காலத்தில் வந்து அவங்களை வந்து பிற மதத்தில் எப்படி ஒரு எஜமான் தனம் வந்து மத குருமார்கள் வைத்திருப்பார்களோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டது இந்த பழக்கத்தை நம்ம விடணும்